ஆலங்குளத்தைச் சேர்ந்த இளம் தொழிலதிபர் ஸ்ட்ரென்த் லிப்டிங்கில் உலக சாதனை. ஆலங்குளத்தில் பிரம்மாண்ட வரவேற்பு. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் ஜோதி நகரைச் சேர்ந்தவர் சிவசாமி ஜெயா தம்பதியின் மகன் சண்முகராஜா, பிஏ பட்டதாரி. ராஜா கார்மெண்ட் என்ற நிறுவனத்தை நடத்தி வருகின்றார். இளம் தொழிலதிபரான இவர் ஆலங்குளம் ஃப்ரெண்ட்ஸ் ஜிம்மில் பயிற்சி மேற்கொண்டு வருகின்றார். இந்த ஆண்டு ஜூலை பதினாறாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை தாய்லாந்து பட்டாயாவில் நடைபெற்ற உலக அளவிலான ஸ்ட்ரென்த் லிப்டிங் போட்டியில் இந்தியா சார்பில் கலந்து கொண்டு சீனியருக்கான எழுபத்தாறு கிலோ எடை பிரிவில் ஹேக் லிப்டிங்கில் இருநூத்தி எழுபது கிலோ எடையை தூக்கி முந்தைய சாதனையை முறியடித்து உலக அளவில் முதலிடம் பிடித்து கோல்டு மெடல் வென்றுள்ளார். இதன் மூலம் இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்திற்கும் பெருமை சேர்த்துள்ளார். இந்த ஸ்ட்ரென்த் அண்ட் லிப்டிங் போட்டியில் இந்தியா சார்பில் தமிழ்நாடு உட்பட பல்வேறு மாநிலங்களில் இருந்து எண்பது பேர் கலந்து கொண்டு நூற்றி ஐந்து பதக்கங்களை பெற்றுள்ளனர். இதில் சண்முகராஜா வேர்ல்டு சாம்பியனாக கோல்டு மெடல் பெற்றுள்ளார். இந்த போட்டியில் தமிழ்நாட்டிற்கு பதினேழு பதக்கங்கள் கிடைத்துள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கசகஸ்தான் வீரர் இருநூத்தி அறுபது கிலோ எடையை தூக்கி வென்ற உலக சாதனையை தற்போது சண்முகராஜா முறியடித்துள்ளார். ஆலங்குளம் வருகை தந்த உலக சாம்பியன் சண்முகராஜாவிற்கு பிரெண்ட்ஸ் ஜிம் மாஸ்டர் மயில்ராஜ் தலைமையில் உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு சண்முகராஜா மற்றும் மாஸ்டர் மயில்ராஜ் மற்றும் பிரெண்ட்ஸ் ஜிம் நண்பர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். உலக சாதனை படைத்த சண்முகராஜாவிற்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்ட செயலாளர் விபின் சக்கரவர்த்தி, மாவட்ட இளைஞரணி அலெக்ஸ் மற்றும் தமிழக வெற்றிக் கழகம் நிர்வாகிகள், ஆலங்குளம் மூத்த செய்தியாளர்கள் குருவன்கோட்டை சுப்பிரமணியன், ராமலிங்கம் ஆகியோர் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.